மதுரையில் ஜாக்டோஜியோ சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பெருந்திரள் முறையீடு செய்யும் போராட்டம். மதுரை மாவட்ட ஜாக்டோஜியோ சார்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளான அரசு துறைகளில் காலியாக உள்ள முப்பது சதவிகித பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பெருந்திரள் முறையீடு செய்யும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சந்திரபோஸ் பாண்டி, நவநீதகிருஷ்ணன், பொற்செல்வன், பீட்டர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன் சிறப்புரையாற்றினார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ் நன்றியுரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாதிக்கின்ற நாசகார திட்டமான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசே ரத்து செய். நிலுவை தொகையினை விடுவிப்பு செய், விடுவிப்பு செய். தமிழக அரசே விடுவிப்பு செய்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.